Welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி வந்துட்டு ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கு என்னுடைய பாட்டி வந்து எனக்கு சொன்ன ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு அந்த வெயில் காலத்தில் எல்லாருக்குமே வந்து இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா காய்ச்சல். குழந்தைங்கள்ல வந்துட்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற விஷயம் வந்து திடீர்னு நல்லா இருப்பாங்க, திடீர்னு வந்து காய்ச்சல், சளி, தலைவலி அந்த மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நிறைய பேர் வந்துட்டு அது க்யூர் ஆகாமல் வந்து இருக்குது. என்னுடைய பாட்டி அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல்லாம் எதுவுமே போகாமல் வீட்டில் இருக்கிற பொருள்கள்லாம் வந்து வச்சுக்கிட்டு கை வைத்தியம் வந்து பார்ப்பாங்க. அது வந்து சரியாகவும் ஆகிருக்கு. ஸோ அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து தேவை வேப்பிலை வந்து வேப்பிலை, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், இஞ்சி ஒரு சின்ன ஒரு இஞ்சி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி, அப்புறம் கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள். இதுதாங்க வந்து தேவை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை தேவை கிடையாது. ஒரு நாலு வேப்பிலை எதுவுமே இல்லாமல் வெறும் அந்த குச்சி மட்டும் தான் நமக்கு வந்து வேணும். நான் வந்துட்டு ஒரு 5 குச்சி எடுத்திருக்கேன். நான் இந்த கார்னரில் மட்டும் கட் பண்ணிக்கலாம் சிசரில். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுக்குமே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டாங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வந்து வச்சுக்கிட்டே தான் அவங்க வைத்தியம் வந்து பார்ப்பாங்க. ஆரோக்கியமாகவும் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், எல்லாத்துக்குமே ஒரு சின்ன தலைவலி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடும். மெடிசன் அதிகமாக எடுக்கிறதுனால நமக்கு ஃப்யூச்சரில் வந்துட்டு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்குது. நம்ம போகலாம், இது வந்துட்டு நம்ம இது மாதிரி கை வைத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் சரியாகலைன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம போகணுன்ற அவசியம் இல்லை. இப்போ எங்கள் பாட்டி எங்கள் கூட இல்லை. இது வந்துட்டு அவங்களுக்கு நான் கண்டிப்பாக டெடிகேட் பண்ணுவேன் நான். ஏன்னா எல்லாத்துக்குமே அவங்க ஏதாச்சும் ஒரு சின்ன தலைவலி அப்படின்னா உடனே ஒரு கை வைத்தியம் சொல்லிடுவாங்க, டக்குன்னு சரியாயிடும். இந்த மாதிரி வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன் நான். இது எல்லாமே ஒரு கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். கால் ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்தாலே போதும். இது வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் தான் கொதிக்கணும், ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. இது வந்து கொதிக்க வச்சு பார்ப்பாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும். இந்த மிளகு, சீரகம், இஞ்சி அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா தண்ணியில் இறங்கி இருக்கணும். இப்போ வடிகட்டிக்கலாம். வேப்பிலை கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஆற்றக்கூடாது. ஓரளவுக்கு இது அப்படியே குடிக்கிற அளவுக்கு வந்து சூடு இருக்க வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஆற்ற முட்டக்கூடாது. எம்டி ஸ்டொமக்கில் மட்டும் குடிக்கக்கூடாது. தண்ணி ஏதாச்சும் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்கணும். காலையில், சாயந்தரம், அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் 3 வேளை வந்து எடுத்துக்கணும். இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கும் போது ரொம்ப வந்துட்டு ஹெவியாக சாப்பாடெலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக வந்துட்டு பால் வந்துட்டு எடுத்துக்கக்கூடாது. பாலும் இல்லை வந்து பால் சம்மந்தமானது எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. இடியாப்பம், இட்லி அந்த மாதிரி ரொம்ப மைல்டாக எடுத்துக்கணும். கஞ்சி குடிக்கலாம். இது குடிச்சிட்டு நல்லா வந்து தூங்கி ரெஸ்ட் எடுத்தாலே அந்த வேர்வை எல்லாமே வந்துட்டு அந்த கெட்ட தண்ணி எல்லாமே வந்து வெளியில் ரிலீஃப் ஆகுங்க. கண்டிப்பாக இதை வந்து குடிச்சிட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்கள். ஏன்னா என்னுடைய சின்ன பொண்ணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 வீக்காக வந்து காய்ச்சல் வந்து விட்டு விட்டு வந்துச்சு. நல்லா இருப்பா, திடீர்னு ஈவினிங் ஆனால் வந்து காய்ச்சல் அடிக்கும், தலைவலிக்கும். அவளால் ரொம்ப முடியவே முடியல. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டி வந்து இட்டுன்னு போய் பார்த்தோம். நாங்கள் அந்த டேப்லெட் வந்து போடுற வரைக்கும் நல்லா இருப்பாள். அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்து காய்ச்சல் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் எனக்கு வந்து எங்கள் பாட்டி சொன்ன இந்த வைத்தியம் எனக்கு ஞாபகம் வந்தது. எனக்கு சரி ஓகே இது நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி வந்துட்டு அவளுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். அவளுக்கு கொடுக்கும்போதும் இது உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் இதை வீடியோவாக நான் எடுத்திருக்கேன். நான் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய பாட்டி அவங்க வந்து காலத்தில் வந்து ட்ரை பண்ண ஒரு விஷயம் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.